ஹலோ மக்களே, கட்டபொம்மனை தூக்குல போட கூட்டிட்டு போகும்போது கூட அவர்கிட்ட ஒரு விதமான துணிச்சலும் கர்வமும் தென்பட்டிருக்கு. ஆனா தூக்கு மேடையை நெருங்கும் போது அவர் ஒருத்தரை பத்தி மட்டும் கவலைப்பட்டிருக்காரு. அதுதான் அவரோட தம்பி ஊமத்துரை. அவருக்கு காதும் கேட்காது, பேசவும் முடியாது. கட்டபொம்மனை தூக்கில போட்டப்போ ஊமத்துரைய பாளையங்கோட்டை ஜெயில அடைச்சு வச்சிருந்தாங்க. அவரோட தோற்றத்தை பார்க்கும்போது ரொம்ப ஒல்லியா இருப்பாராம். ஆனா அபாரமான மனவலிமை கொண்டவராய் இருந்திருக்காரு. பல நாட்களா திட்டம் போட்டு 1801ல ஜெயில இருந்து தப்பிச்சிட்டாரு. கட்டபொம்மனை தூக்குல போட்டதுக்கு அப்புறம் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை ஆங்கிலேயர்கள் முழுசா அழிச்சிட்டாங்க. இதையெல்லாம் பார்த்து கொதிச்சு போன ஊமத்துரை சைகை மொழி மூலமா 6 நாட்கள்ல மறுபடியும் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை கட்டி அவரோட படைகள் மூலமா பல நாட்களா ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டாரு. அங்கிருந்த மக்கள் எல்லாரும் ஊமத்துரையை கடவுளா பார்த்திருக்காங்க. அவர் அந்த அளவுக்கு மக்களுக்காக துணையா நின்று தைரியமா ஆங்கிலேயர்களை எதிர்த்து சண்டை போட்டிருக்காரு. கடைசியா பாஞ்சாலங்குறிச்சியில அவரையும் தூக்கல போட்டாங்க. எதுக்கும் பயப்படாத இவரோட வீரம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீட குரல் லைக்க போட்டுருங்க.